சிம்பு தமிழ் சினிமாவில் பிரபல நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். தற்போது இவர் கமல்ஹாசன் நடிப்பில் உருவாகும் தக் லைஃப் படத்தில் நடித்து வருகிறார். சமீப காலமாக சிம்பு வாரிசு நடிகை திருமணம் செய்கிறார் என்றும் தொழிலதிபரின் மகளுடன் திருமணம் என்றும் தகவல் கசிந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக பேசிய சிம்பு தரப்பினர் இந்த திருமணம் செய்திகள் எல்லாமே வதந்தி என்று முற்றுப்புள்ளி வைத்துள்ளனர். இந்நிலையில் நடிகர் சிம்பு சில வருடங்களுக்கு முன்பு தனது வருங்கால மனைவியை பற்றி பேசியிருக்கிறார். தற்போது அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில் அவர், எனக்கு காஃபி போட்டு கொடுக்கவோ சமைத்து தரவோ பெண் தேவையில்லை, அதற்கு பணியாட்கள் இருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை எனக்கு டாமினேட் செய்யும் பெண் தேவை. அந்த பெண் சொல்லும் பேச்சை கேட்டு நான் நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அந்த பெண் எனக்கு மனைவியாக வர வேண்டும் என்று சிம்பு கூறியுள்ளார். இந்நிலையில் சுதா கொங்கரா சிம்புவை வைத்து ஒரு படத்தை இயக்க உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. சிம்பு தற்போது மணிரத்னம் இயக்கத்தில் தக்லைஃப் என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். ஏற்கனவே மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான செக்க சிவந்த வானம் திரைப்படத்தில் நடித்திருந்தார் சிம்பு. அதன் பிறகு தற்போது மீண்டும் இக்கூட்டணி தக்லைஃப் படத்தின் மூலம் இணைந்துள்ளது. மணிரத்னம் இயக்கத்தில் kamal மற்றும் சிம்பு இருவரும் இணைந்து நடிப்பது தக்லைஃப் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை மேலும் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் மாநாடு, வெந்து தணிந்தது காடு, பத்து தலை என தொடர் வெற்றிகளை குவித்து வரும் Simbu S T R forty eight படத்திற்காக தயாராகி வந்தார். தேசிங்க பெரியசாமி இயக்கத்தில் கமலின் தயாரிப்பில் உருவாக்கியிருக்கும் S T R forty eight திரைப்படம் சிம்புவின் திரைப்படத்திலேயே அதிக பொருட்செலவில் உருவாகும் திரைப்படமாகும். மேலும் சிம்பு இப்படத்தில் ஹீரோ மற்றும் வில்லன் என இரு ரோல்களில் நடிக்க உள்ளார். அதிக பொருட்செலவில் இப்படம் உருவாக்க இருப்பதால் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளை இயக்குனர் பார்த்து பார்த்து கவனமாக செய்து வருகின்றார். அதன் காரணமாகவே இப்படத்தின் படப்பிடிப்பு துவங்க தாமதமாகி வருகின்றது. இருப்பினும் விரைவில் இப்படத்தின் படப்பிடிப்பு துவங்கும் என்றும் தகவல் கிடைத்துள்ளது. அதற்குள் சிம்பு தக்லைஃப் படப்பிடிப்பை முடித்துவிட்டு எஸ் டி ஆர் படப்பிடிப்பில் இணைய உள்ளார். இந்நிலையில் சிம்புவின் ஐம்பதாவது திரைப்படத்தை பற்றி தற்போது சூப்பர் தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. அது என்னவென்றால், தமிழில் முன்னணி இயக்குநர்களில் ஒருவரான சுதா கொங்கரா சிம்புவை வைத்து ஒரு படத்தை இயக்க உள்ளார் என தகவல் கிடைத்துள்ளது. சுதா கொங்கரா சூரரை போற்று படத்திற்கு பிறகு மீண்டும் சூர்யாவை வைத்து புறநானூறு என்ற படத்தை இயக்க இருந்தார். ஆனால் அப்படம் சில பல காரணங்களால் தாமதமாக்கிக் கொண்டே சென்றது. மேலும் அப்படத்திலிருந்து suriya விலகியதாகவும் தகவல் கிடைத்துள்ளது. அதன் பிறகு சுதா கொங்கரா துருவ் vikram ஐ வைத்து ஒரு படத்தை இயக்க இருக்கின்றார் என தெரிகின்றது. இந்நிலையில் இப்படத்தை முடித்த கையோடு சுதா கொங்கரா சிம்புவின் ஐம்பதாவது திரைப்படத்தை இயக்க இருக்கின்றார் என தகவல் கிடைத்துள்ளது. மேலும் suriya நடிப்பதாக இருந்த புறநானூறு கதையில்தான் சிம்பு நடிக்க உள்ளார் என்றும் தகவல்கள் வருகின்றன. ஆனால் இத்தகவல் எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. இருப்பினும் சுதா கொங்கரா சிம்புவை இயக்கப் போவது மட்டும் உறுதி என சொல்லப்படுகின்றது. அதுவும் சிம்புவின் ஐம்பதாவது திரைப்படத்தை சுதா கொங்கரா போல ஒரு முன்னணி இயக்குனர் இயக்குவதும் சிம்புவின் ரசிகர்களை குஷியில் ஆழ்த்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சிம்பு இப்போது தனது இரண்டாவது இன்னிங்ஸில் இருக்கிறார். இந்த முறை எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி சிறப்பாக நடித்து வருகிறார். முக்கியமாக சிம்பு ஷூட்டிங்கிற்கு லேட்டாக தான் வருவார் என்று அவர் மீது பல வருடங்களாக வைக்கப்பட்டு வந்த குற்றச்சாட்டும் இந்த இன்னிங்ஸில் உடைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது அவர் தனது நாற்பத்தி எட்டாவது படம் தக் லைஃப் ஆகிய படங்களில் நடித்து வருகிறார்.